நம்ம sivakarthikeyan பார்த்தீங்கன்னா இப்போது ar murugadoss இயக்கத்தில் ஒரு பெரிய ஆக்ஷன் த்ரில்லர் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. சூர்யாவுக்கு எப்படி ஒரு கஜினியோ, தளபதி விஜய்க்கு எப்படி ஒரு துப்பாக்கியோ, அது மாதிரி தனக்கு இந்த படம் ஒரு செம்மையான ஆக்ஷன் த்ரில்லர் வெற்றி படமாக அமையும் அப்படின்னு சொல்லி தான் ரொம்ப சிரத்தை எடுத்து முனைப்போடு நடிச்சிட்டு இருக்காரு. இப்போது சிவகார்த்தியோட வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த 10 வருட காலமாகவே பார்த்தீங்கன்னா மிக மிக அதிகம்னு சொல்லலாம். அந்த வளர்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்னா அவருடைய அந்த தயாரிப்பு நிறுவனம் ஒரு பெரிய ஹீரோ படத்துக்கு என்னவெல்லாம் பட்ஜெட் பண்ணுவாங்களோ, ப்ரொமோஷன் பண்ணுவாங்களோ அதையெல்லாம் தொடர்ந்து பண்ணுறதும், பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸை தங்களுடைய படங்களில் கமிட் பண்ணுறதும், உதாரணத்துக்கு அனிருத் மாதிரியான பெரிய டெக்னீஷியன் மியூசிக் டைரக்டரை கமிட் பண்ணால் யூத்துகளிடம் பிரபலமாகலாம் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கு. அந்த விதத்தில் பெரிய பெரிய ஹீரோயின்கள், மாஸ் ஹீரோக்களுக்கு ஜோடி போட்ட ஹீரோயின்களை தனக்கு ஜோடியாக ஆக்கிக்கிட்டால் கண்டிப்பாக தனக்குன்னு ஒரு பிஸ்னஸ் ஃபார்ம் ஆகும், தன் படத்து மேலே ரசிகர்களோட கவனம் இருக்கும் அப்படிங்கிறத ஆரம்பத்திலிருந்து sivakarthikeyan அவர்கள் ரொம்ப ஃபோக்கஸாக பண்ணியிருக்காரு. ஏன்னா மான் கரத்தே படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹன்சிகா மோத்வானி தான் ஹீரோயின் அப்படின்னு யாருமே நம்பவே இல்லை. ஒருவேளை ஹன்சிகாவோட மனசையே சில பேர் மாற்றிடுவாங்களோ அப்படின்னு பயந்த sivakarthikeyan பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்கிட்ட முதல்ல அவங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ண வைங்க அப்படின்னு அன்பு தொல்லை விடுக்கிற அளவுக்கு அந்த பிரச்சனை வந்து அப்போ போச்சு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா sivakarthikeyan லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவே தன்னுடைய 2 படங்களில் போட்டார். ஒன்று வேலைக்காரன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மிஸ்டர் லோக்கல் அப்படிங்கிற படம். அதே மாதிரி தான் சமந்தாவை சீமராஜா படத்தில் கமிட் பண்ணார். ஸோ இப்படி வந்து அவர் வந்து பெரிய ஹீரோயின்களை தங்களுக்கு ஜோடியை நடிக்க வைக்கிறது மூலம் தன்னுடைய மார்க்கெட் சைஸையும் பெருசு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த யுக்தி தான். இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அனுஷ்கா சர்மா அப்படிங்கிற பாலிவுட் ஹீரோயினை கேட்டும் கூட அவரால் வந்து அவங்களை அப்ரோச் பண்ண முடியல. சீதாராமன் படத்தோட ஹீரோயின் மிருணாள் தாக்கரை எப்படியாவது முருகதாஸ் படத்தில் நடிக்க வைச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி கூட அவங்க கேட்ட சம்பளத்தால் அது வந்து சாத்தியமாகாமல் போயிடுச்சு. இப்போ sivakarthikeyan அவர்கள் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டிருக்க நடிகை யார் அப்படின்னா rashmika mandanna. அதற்கு ஏன் அப்படின்னு காரணம் அப்படின்னா rashmika mandanna வெறுமனே தெலுங்கு ஹீரோயினோ இல்லை தமிழ் ஹீரோயினோ கிடையாது, நேஷ்னல் கிரஷ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்தியா முழுக்க புகழ்பெற்ற ஒரு ஹீரோயின் ஆகிட்டாங்க. ஸோ பாலிவுட்டில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குது. அனிமல் படம் ஒன்று போதும் அவங்களோட அந்த ஒரு வரவேற்பை சொல்கிறதுக்கு. ஸோ ராஷ்மிகா மந்தனாவை தன்னுடைய படத்தில் நடிக்க வச்சா, தனக்கு ஜோடியும் நடிக்க வச்சா கண்டிப்பாக தன்னுடைய பிஸ்னஸ் வேற லெவலுக்கு போகும், தன்னுடைய படங்கள் பாலிவுட்லேயும் கவனிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பிளான் தான் சிவகார்த்திகேயனோட இந்த ஐடியா அப்படிங்கிறாங்க. எது எப்படியோ மாஸ்டர் பிளான், எது எப்படியோ rashmika mandanna sivakarthikeyan இந்த பேர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.